வணக்கம் நண்பர்களே, ஒரு சின்ன கேள்வி கேட்டுட்டு வீடியோவை ஆரம்பிக்கிறேன். நீங்க நல்லவரா இருந்தீங்க, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணீங்க, யாரையும் காயப்படுத்தல, அமைதியான வாழ்க்கை வாழ நினைச்சீங்க. இருந்தாலும் உங்க ஒப்பீனியனை யாரும் கேட்கல, உங்க வார்த்தைக்கு வேல்யூ கொடுக்கல, உங்களை சாதாரணமா ட்ரீட் பண்றாங்க, சில நேரம் ஓப்பனா டிஸ்ரெஸ்பெக்ட் கூட பண்றாங்க. இது ஏன்னு தெரியுமா? இதுக்கான பதில் அவங்கள நீங்க கெட்டவர்கள்னு நினைச்சா அதுதான் இல்ல. இதுக்கான முழு காரணம் உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் குறைவா இருக்கிறது தான். நண்பர்களே, இந்த உலகம் ரொம்ப சிம்பிளா ஆப்ரேட் ஆகுது. நீங்க உங்களை எந்த அளவுக்கு மதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் இந்த உலகமும் உங்களை மதிக்கும். இதுதான் இன்றைய உலகத்தோட கசப்பான உண்மை. ஒரு விஷயம் கவனிச்சிருக்கீங்களா? அதிகமா சத்தம் போடாதவர்கள், எல்லாருக்கும் அட்ஜஸ்ட் ஆகாதவர்கள், எல்லாரையும் ப்ளீஸ் பண்ணாதவர்கள், இப்படி இருக்கிறவங்களை யாரும் அவ்வளவு ஈஸியா இன்சல்ட் பண்ண மாட்டாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டை அந்த அளவுக்கு பில்டு பண்ணி வச்சிருக்காங்க. நண்பர்களே, இந்த இடத்துல செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னா ஈகோ கிடையாது, அரோகன்ஸ் கிடையாது. செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னா என்னை நான் எந்த இடத்திலையும் தரம் தாழ்த்திக்க மாட்டேன்னு மனசுக்குள்ள எடுக்கிற ஒரு டெசிஷன். இன்னைக்கு இந்த வீடியோவை யாரெல்லாம் கண்டிப்பா பார்க்கணும் அப்படின்னா, நான் நல்லவனா இருந்தும் எனக்கு வேல்யூ இல்லையேன்னு நினைக்கிறவங்களும், எல்லாருக்கும் அட்ஜஸ்ட் ஆகி உள்ளுக்குள்ள உடைந்து போனவங்களும், இனிமேல் இப்படியே வாழக்கூடாதுன்னு மனசுக்குள்ள நினைக்கிறவங்களும் கண்டிப்பா இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இது உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை நிச்சயமா உயர்த்த உதவி செய்யும். நண்பர்களே, செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா? வெளியே சிரிப்போம், உள்ளுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா சாவோம். எல்லார்கிட்டையும் பேசுவோம், ஆனா நம்ம மனசு யார்கிட்டையும் பேசாது. எல்லாரையும் புரிஞ்சுக்குவோம், ஆனா நம்மளை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இதுதான் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாத வாழ்க்கை. நண்பர்களே, செல்ஃப் ரெஸ்பெக்டை ஒரே நாள்ல பில்ட் பண்ணிட முடியாது. அது ஒரு ஸ்பீச் இல்ல, அது ஒரு குவயட் இல்ல, அது ஒரு ஹேபிட்ஸ், அது ஒரு டெசிஷன். அதனாலதான் இன்னைக்கு Narsudar சேனல்ல நான் உங்களுக்கு சொல்ல போறது செல்ஃப் ரெஸ்பெக்டை எப்படி அதிகரிக்கலாம், மெதுவாக ஆனால் உறுதியாக உங்க மதிப்பை எப்படி பில்ட் பண்ணலாம். இதோ உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏழு முக்கியமான பழக்கங்களை இந்த பதிவுல சொல்ல போறேன். இந்த ஏழு ஹேபிட்ஸை நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா நீங்க யாரையும் த்ரெட்டன் பண்ண மாட்டீங்க, யாருக்கும் உங்களை ப்ரூவ் பண்ண மாட்டீங்க, யாரையும் இம்ப்ரெஸ் பண்ண முயற்சி பண்ண மாட்டீங்க. ஏன்னா இந்த லெவலுக்கு உங்க பர்சனாலிட்டி உயர்ந்து இருக்கும். நண்பர்களே, இந்த வீடியோவை உங்களை ஒரு பெரிய மில்லியனர் ஆக்காது, ஆனா உங்களை ஒரு பவர்ஃபுல்லான மனிதனா மாத்தும். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா முதல் ஹேபிட் உங்களை டிஸ்டர்ப் பண்ணும், கடைசி ஹேபிட் உங்க வாழ்க்கையவே மாத்தும். லேட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹேபிட் நம்பர் ஒன், எல்லோருக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறத நிறுத்துங்க. நண்பர்களே, ஒரு சின்ன சீன் இமேஜின் பண்ணுங்க. நீங்க ஒரு டெசிஷன் எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு அது சரின்னு மனசுக்குள்ள கிளியரா இருக்கு. ஆனா யாரோ ஒருவர் கேட்கிறார், ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு. நீங்க உடனே எக்ஸ்பிளனேஷன் மூடுக்கு போறீங்க. அது அப்படின்னு இல்ல, நான் நினைச்சது, என் இன்டென்ஷன். இந்த எக்ஸ்பிளனேஷன் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அதுக்கப்புறமும் போகுது. அவர்களோட முகத்துல அக்செப்டன்ஸ் இல்ல. அந்த மூமெண்ட்ல உங்க மனசுக்குள்ள ஒரு சின்ன குரல் கேட்கும், நான் இன்னும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு. அந்த குரல் தான் நண்பர்களே உங்க செல்ஃப் ரெஸ்பெக்ட மெது மெதுவா உள்ளுக்குள்ள இருந்து உடைக்க ஆரம்பிக்குது. நண்பர்களே, ஒரு உண்மை சொல்லட்டுமா? எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க ஆரம்பிச்சவனுக்கு அடுத்தடுத்து எக்ஸ்பிளனேஷன் தான் வாழ்க்கை. ஏன்னா நீங்க எக்ஸ்பிளைன் பண்ற ஒவ்வொரு முறையும் உங்க டெசிஷனுக்கு நீங்களே டவுட் கிரியேட் பண்ணிக்கிறீங்க. நண்பர்களே, செல்ஃப் ரெஸ்பெக்ட் உள்ள மனிதன் ஓவர் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டான். அவன் ரூடா இருக்க மாட்டான், ஈகோவோட நடக்க மாட்டான். எக்ஸ்பிளனேஷன் அதிகமா கொடுக்கிற மனிதனை இந்த உலகம் சப்கான்சியஸ்லி லோவர் பொசிஷன்ல வைக்கும். ஏன்னா அத்தாரிட்டி உள்ளவன் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க மாட்டான், கிளாரிட்டி உள்ளவன் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க மாட்டான். கன்ஃபியூசன் உள்ளவனும் ஃபியர் உள்ளவனும் அக்செப்டன்ஸ் தேவைப்படுறவனும் தான் அதிகமா எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பான். நண்பர்களே, இந்த லைனை மனசுல செதுக்கி வச்சுக்கோங்க. புரியறவனுக்கு எக்ஸ்பிளனேஷன் தேவைப்படாது, புரியாதவனுக்கு எக்ஸ்பிளனேஷன் போதவே போதாது. இந்த உலகம் உங்க ஸ்டோரியை புரிஞ்சிக்க வேண்டியதற்கான இடம் இல்ல, இது உங்க பவுண்டரிய எஸ்டாப்ளிஷ் பண்ணுவதற்கான ஒரு இடம். நண்பர்களே, இன்றிலிருந்து ஒரு பிராக்டிஸ் ஆரம்பிங்க. எல்லா கேள்விக்கும் ஆன்சர் சொல்லாதீங்க, எல்லா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் ஃபிக்ஸ் ஆக முயற்சி பண்ணாதீங்க. உங்க சைலன்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணாதீங்க. உங்க காம் உங்க கான்பிடன்ஸா பேசட்டும். இது முதல் ஹேபிட். நீங்க இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்ச நாளிலிருந்து ரெஸ்பெக்ட கேட்டு வாங்க வேண்டியதில்லை, அது தானா வரும். அடுத்த ஹேபிட் இன்னும் ஷார்ப். அதுக்கு முன்னாடி இந்த ஹேபிட்டை உங்க மனசுல லாக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறத நிறுத்துங்க. ஹேபிட் நம்பர் டூ, டிஸ்ரெஸ்பெக்ட்க்கு சைலன்ஸ் மெயின்டைன் பண்ணாதீங்க, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. நண்பர்களே, ஒரு விஷயம் கவனிச்சிருக்கீங்களா? நம்மை காயப்படுத்துற வார்த்தைகள் ஒரே நாள்ல வருவதில்லை. அவை சின்ன சின்ன ஜோக்கா தொடங்கும், லேசான இக்னோரா மாறும், அப்புறம் கேஷுவல் டிஸ்ரெஸ்பெக்டா மாறும். நாம அந்த இடத்துல என்ன பண்றோம்னு தெரியுமா? விடுங்க, பரவாயில்ல, அவங்க அப்படித்தான் அப்படின்னு அமைதியா பொறுத்து கொள்கிறோம். ஆனா நண்பர்களே, அந்த சைலன்ஸ் அவர்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குது, இவனை இனி இப்படித்தான் நடத்தணும் அப்படின்னு. ஒரு சீன் இமேஜின் பண்ணுங்க. உங்களை யாரோ ஒருத்தர் ஓப்பனா டிஸ்ரெஸ்பெக்ட் பண்றாங்க, எல்லாரும் சிரிக்கிறாங்க, நீங்க உள்ளுக்குள்ள காயப்படுறீங்க, ஆனா வெளியே மட்டும் ஸ்மைல் பண்றீங்க. அந்த மூமெண்ட்ல நீங்க சண்டை வேண்டாம், பாத்துக்கலாம் என்று நினைக்கிறீங்க.
அந்த டெசிஷன் உங்க செல்ஃப் ரெஸ்பெக்டுக்கு எதிரான டெசிஷன். நண்பர்களே, சைலன்ஸ் எல்லா நேரமும் மெச்சூரிட்டி கிடையாது. சில நேரம் அது மத்தவங்க உங்களை கிண்டல் பண்றதுக்கு நீங்க கொடுக்கிற பெர்மிஷன். செல்ஃப் ரெஸ்பெக்ட் உள்ள மனிதன் கத்த மாட்டான், ஆர்கியூ பண்ண மாட்டான். ஆனா அவன் டிஸ்டன்ஸ் கிரியேட் பண்ணுவான். யாரோ ஒருத்தன் ஆக்சஸ் அதிகமா கொடுக்கறானோ அவனுக்கு வேல்யூ குறைவா இருக்கும். யாரு ஒருத்தன் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றானோ அவனுக்கு தான் ரெஸ்பெக்ட் அதிகமா இருக்கும். நண்பர்களே, டிஸ்டன்ஸ் அப்படின்னா மத்தவங்களை ஹேட் பண்றதா அர்த்தம் இல்ல, அது ஒரு self protection. Habit number three, எல்லோரையும் சந்தோஷப்படுத்த முயற்சிக்காதே. நண்பர்களே, நீங்க எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முயற்சி பண்ணி இருக்கீங்களா? எல்லாருக்கும் சரின்னு சொல்லி இருக்கீங்களா? உங்களுக்கு கஷ்டம்னு தெரிஞ்சும் பரவாயில்லன்னு அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கீங்களா? அப்படின்னா இந்த ஹேபிட் உங்களுக்கு தான். ஒரு உண்மை சொல்லட்டுமா? எல்லோரையும் சந்தோஷப்படுத்த நினைக்கிற மனிதன் கடைசியில தன்னையும் தன் சந்தோஷத்தையும் தான் இழந்து கஷ்டப்படுறான். ஒரு சீன் இமேஜின் பண்ணுங்க. உங்களுக்கு நேரம் இல்ல, உங்க மனசுக்கு பிடிக்கல, உங்க உடம்பு சரியில்லை. ஆனா உங்களுக்கு தெரிந்த ஒருத்தர் கேக்குறாரு, நான் வெளியே போறேன், நீங்க வந்தா நல்லா இருக்கும், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறார். அதற்கு நாம வரலன்னு சொன்னா அவர் நம்மளை என்ன நினைப்பாருன்னு நினைச்சிட்டு சரின்னு சொல்றீங்க. நீங்க சொல்ற அந்த சரி அவங்கள சந்தோஷப்படுத்துது, ஆனா உங்களை மெதுவா உடைக்குது. இல்லைன்னு சொன்னா அவர்கள் என்ன நினைப்பாங்க, என்ன தவறா எடுத்துக்குவாங்களோ, நான் நல்லவன் இல்லைன்னு நினைச்சிடுவாங்களோ, இந்த பயம்தான் உங்களை உங்களுக்கே எதிரியாக்குது. செல்ஃப் ரெஸ்பெக்ட் உள்ள மனிதன் கொடூரன் இல்ல, கடினமானவனும் இல்ல, ஆனா அவன் ஹானஸ்ட். யாரெல்லாம் எல்லாருக்கும் எஸ் சொல்றாங்களோ அவங்கள இந்த உலகம் லைட்லியா எடுத்துக்குது. யாரெல்லாம் தேவையான இடத்தில் நோ சொல்றாங்களோ அவங்கள இந்த உலகம் சீரியஸா எடுத்துக்குது. நண்பர்களே, நோ சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். அது ஒரு கலை. அது ரூட் இல்ல, அது ஈகோ இல்ல, அது ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட். ஒரு லைன் மனசுல வச்சுக்கோங்க. எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முயற்சிக்கிறவன் யாருக்கும் முக்கியமா இருக்க மாட்டான். செல்ஃப் ரெஸ்பெக்ட் பில்ட் ஆகணும்னா உங்க எனர்ஜிக்கு வேல்யூ கொடுங்க, உங்க டைமுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க, உங்க லிமிட்ஸை அக்செப்ட் பண்ணுங்க. எல்லாரையும் சந்தோஷப்படுத்த வேண்டாம், சரியானவர்களை மட்டும் மதிக்க கத்துக்கோங்க. ஹேபிட் நம்பர் ஃபோர், உன் எல்லையை தெளிவாக வை. நம்ம வாழ்க்கையில பல நேரம் நமக்கே தெரியாம ஒரு விஷயம் நடக்குது. நம்ம மனசுக்கு பிடிக்காத விஷயத்தையும் நம்மால செய்ய முடியாத விஷயத்தையும் கூட பரவாயில்லன்னு அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஏன் அப்படின்னா யாரையும் கஷ்டப்படுத்த கூடாது, யாரும் நம்மள தப்பா நினைக்க கூடாது அப்படின்னு. இந்த எண்ணம் தான் மெதுவா நம்ம எல்லையை கரைக்க ஆரம்பிக்குது. பவுண்டரி அப்படின்னா சண்டை போடுறது இல்ல, யாரையும் தள்ளி வைக்கிறதும் இல்ல. அது சிம்பிளா நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஒரு தெளிவு. இது வரைக்கும் தான் நான் அக்செப்ட் பண்ணுவேன், இதுக்கு மேல இல்லைன்னு நமக்கு நாமே டிசைட் பண்றதுதான் பவுண்டரி.
இந்த தெளிவு இல்லாத வாழ்க்கை எப்போதுமே குழப்பமா தான் இருக்கும். நீங்க பவுண்டரி வைக்காதப்போ உங்க டைம் எல்லாருக்கும் சொந்தமாகிடும். உங்க எனர்ஜியை எல்லாரும் பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. நீங்க டயர்டா இருந்தாலும், உங்களுக்கு மூட் இல்லைன்னாலும், உங்க பிரச்சனை பெரியதா இருந்தாலும் அதையெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு மற்றவர்களுக்காக நீங்க ரன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. வெளியில எல்லாரும் ஹாப்பியா இருப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள நீங்க எம்டியா மாறிக்கிட்டே இருப்பீங்க. இதுல பெரிய விஷயம் என்னன்னா, நீங்க எல்லாருக்காகவும் இருக்கிற அளவுக்கு யாரும் உங்களுக்காக இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, நீங்க எப்போதுமே அவைலபிளா இருந்தா உங்க வேல்யூ யாருக்கும் தெரியாது. எப்போ வேண்டும்னாலும் கிடைக்கிற விஷயத்துக்கு மதிப்பு இருக்காது. பவுண்டரி வைக்க ஆரம்பிச்சாதான் உங்க பிரசன்ஸுக்கு வேல்யூ வரும். பல பேருக்கு பவுண்டரி வைக்க ஆரம்பிச்சதும் கில்ட் வரும். நான் செல்ஃபிஷா இருக்கேனா, நான் மாறிட்டேனான்னு தோணும். ஆனா உண்மை என்னன்னா, நீங்க செல்ஃபிஷ் ஆகல, நீங்க செல்ஃப் அவேரா மாறி இருக்கீங்க. நீங்க உங்க லிமிட்டை புரிஞ்சுக்கிறீங்க. உங்களால எவ்வளவு முடியும் எவ்வளவு முடியாது என்பதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க, அவ்வளவுதான். சில பேருக்கு உங்க பவுண்டரி பிடிக்காது. ஏன்னா முன்னாடி அவங்களால உங்களை ஈஸியா யூஸ் பண்ண முடிஞ்சது, இப்ப முடியல. அதனால கோபம் வரும், டிஸ்டன்ஸ் வரும், கம்ப்ளைண்ட் வரும். அதுக்காக நீங்க கில்ட்டியா ஃபீல் பண்ண தேவையில்லை. பவுண்டரி வைக்கிறது உங்க உரிமை. அதை புரிஞ்சுக்காதவங்க உங்க வாழ்க்கையில இருக்கணுமா இல்லையா அப்படிங்கிற கேள்வியே அங்கதான் ஆரம்பிக்குது. பவுண்டரி இருக்கிற வாழ்க்கை லவுடா இருக்காது, டிராமா குறையும், அன்னெசரி எக்ஸ்பிளனேஷன் குறையும், மனசு மெதுவா காமா மாறும். நீங்க எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு ஓடாம உங்களை ப்ரொடெக்ட் பண்ண நீங்களே ஆரம்பிப்பீங்க. எல்லாருக்கும் எல்லை போட்டப்பதான் நீங்க ரெஸ்பெக்டபிளா தெரிஞ்சீங்க. ஹேபிட் நம்பர் ஃபைவ், உன்னை நீ குறை பேசாதே. நம்ம வாழ்க்கையில நம்ம எதிரிய யாருன்னு கேட்டா பெரும்பாலானோர் வேற யாராவது தான் சொல்லுவாங்க. இந்த சொசைட்டி, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, பல நேரம் நம்ம வாழ்க்கைய மெதுவா டேமேஜ் பண்றது பிக்கஸ்ட் எனிமி நாம தான். குறிப்பா நம்ம மனசுக்குள்ள நம்ம பேசுற வார்த்தைகள், நம்ம தவறு பண்ணினா, தோல்வி வந்தா, ஏதாவது சரியா நடக்கலன்னா உடனே நம்ம மனசு சொல்ல ஆரம்பிச்சிடும், நான் எதுக்கும் லாயக்கில்ல, என்னால எதுவுமே முடியாது, நான் எப்போதும் இப்படித்தான்னு. இத நாம ஜோக்குன்னு நினைக்கலாம். ஆனா அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நம்ம மனசுக்குள்ள நம்ம மேல நாமே போடுற காயங்கள். உலகத்துல யாராவது தினமும் உங்களை நீ யூஸ்லெஸ், நீ ஃபெயில் இப்படி பேசினா நீங்க டாலரேட் பண்ணுவீங்களா? இல்ல நீங்க அந்த மனிதனை உங்க வாழ்க்கையை விட்டு துரத்துவீங்களா? நெகட்டிவ் வார்த்தைகளை சொல்றவங்களை துரத்துனாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் அதே வார்த்தைகளை நீங்க தினமும் உங்களோட பேசிக்கிட்டே இருந்தா அதுவும் சைலன்ஸா ரொம்ப டேஞ்சரஸா மாறிவிடும். அதனால நீங்க உங்களை குறை சொல்றத நிறுத்துங்க. உங்களை நீங்க எப்பவும் தரம் தாழ்த்திக்காதீங்க. அப்படி உங்களை நீங்களே தாழ்த்திக்கிட்டா உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தா கூட இது எனக்கு செட் ஆகாதுன்னு பின்னாடி போயிடுவீங்க. சக்சஸ் வந்தா கூட லக் தான்னு டிஸ்மிஸ் பண்ணிடுவீங்க. ஃபெயிலியர் வந்தா அதையே ஐடென்டிட்டியா மாத்திக்குவீங்க.
நண்பர்களே, ஒன்ன மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல உங்க வாழ்க்கையை வாழ போறது நீங்க மட்டும்தான். அதனால உங்களை நீங்க டெஸ்ட்ராய் பண்ணுற வார்த்தைகளை விட்டுருங்க. உங்களை பில்ட் பண்ணுற வார்த்தைகளோட வாழ கத்துக்கோங்க. ஹேபிட் நம்பர் சிக்ஸ், உன் வேல்யூஸை எதற்காகவும் விற்காதே. நம்ம வாழ்க்கையில சில நேரம் ஒரு சாய்ஸ் வருது. அந்த சாய்ஸ் பார்க்க சின்னதா இருக்கும். இதுக்கு மட்டும் சரி சொல்லிட்டா போதும், ஒரு தடவை தான், இல்லைன்னா சான்ஸ் போயிடும்னு சரி சொல்லுவோம். அப்பதான் நம்ம வேல்யூஸ் டெஸ்ட் ஆகுது. பெரிய பெரிய தவறுகள் எல்லாம் ஒரே நாள்ல வராது. நம்ம வேல்யூஸ சின்ன சின்ன காம்ப்ரமைஸ் பண்ண ஆரம்பிச்ச இடத்துல தான் அது தொடங்கும். வேல்யூஸ் அப்படின்னா புத்தகத்துல எழுதப்பட்ட வார்த்தைகள் இல்ல, அது நம்ம யார் அப்படிங்கிற ஐடென்டிட்டி. மணி வரலாம், பொசிஷன் வரலாம், ஃபேம் வரலாம், ஆனா அந்த எல்லாத்துக்கும் நடுவுல நீ உன்னை எப்படி பாக்குற? இரவு தலையணை மேல தலை வச்சா மனசு அமைதியா இருக்குதா இல்லையா? அதுதான் வேல்யூஸோட ரியல் டெஸ்ட். பல பேர் ஒரு விஷயத்த மறந்துடுவாங்க. மணி போயிடும், ரிலேஷன்ஷிப் போயிடும், ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆகும். ஆனா ஒரு முறை நீ உன் வேல்யூஸ விற்க ஆரம்பிச்சுட்டா நீ உன்னை ரெஸ்பெக்ட் பண்றதையே இழந்துடுவ. அதுக்கு பிறகு நீ எவ்வளவு ஏர்ன் பண்ணினாலும் எவ்வளவு அச்சீவ் பண்ணினாலும் உங்களுக்குள்ள ஒரு எம்டி ஃபீல் எப்போதுமே இருக்கும். நீ வேல்யூஸுக்கு ஸ்டிக்காக ஆரம்பிச்சா சில டோர்ஸ் க்ளோஸ் ஆகும். சில பேர் உன்னை டூ ஸ்ட்ரிக்ட், அட்ஜஸ்ட் பண்ண தெரியாதவன்னு சொல்லுவாங்க. ஆனா அதே வேல்யூஸ் தான் உனக்கு ரைட் டோர்ஸ் ஓபன் ஆகும். உனக்கு சூட் ஆகுற பீப்புளை, பிளேஸ, லைஃப கொண்டு வரும். ஷார்ட் டேர்ம்ல லாஸ் மாதிரி தெரிஞ்சது லாங் டேர்ம்ல பீஸா மாறும். வேல்யூஸ் காம்ப்ரமைஸ் பண்ணாதவங்க பெர்ஃபெக்டா இருப்பாங்கன்னு இல்ல, ஆனா அவர்கள் கிளியரா இருப்பாங்க. எது அக்செப்ட் எது ரிஜெக்ட்னு அந்த கிளாரிட்டி தான் டெசிஷன் மேக்கிங்கை ஈஸியா ஆக்கும். கன்ஃபியூஷன் குறையும், லைஃப் ஸ்லோவா ஸ்டேபிளா மாறும். ஒரு நாள் நீ புரிஞ்சுப்ப, நீ யாரையும் இம்ப்ரெஸ் பண்ணாம இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா உன்னை நீ இம்ப்ரெஸ் பண்ணாம இருந்தா எந்த சக்சஸும் போதாது. அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் நீ எந்த பிரைஸுக்கும் விற்க கூடாத கேப்சூல். நினைவில் வை, மணி, பொசிஷன், பிரைஸ் எல்லாம் டெம்பரரி, ஆனா வேல்யூஸ் பெர்மனன்ட். அதை விட்டுட்டு வாங்குறது எந்த சக்சஸும் கடைசியில சக்சஸா ஃபீல் ஆகாது. ஹேபிட் நம்பர் செவன், தனியாக இருக்க கற்றுக்கொள். நம்மள பல பேருக்கு தனியா இருக்கிறோம்னாலே பயம். சைலண்ட் ரூம், ஃபோன் இல்ல, மெசேஜ் இல்ல, யாரும் பேசல. அந்த சைலன்ஸ் வந்தாலே என்னோட லைஃப் போரிங்கா மாறிடுச்சோ, நான் லோன்லியா இருக்கேனோன்னு நம்ம மனசு கேட்க ஆரம்பிக்கும். ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, தனியா இருக்கிறவன் வீக் கிடையாது, தனியா இருக்க முடியாதவன் தான் வீக்.
உண்மை என்னன்னா, நீ எப்போதும் நாய்ஸ்ல, பீப்புள்ல, அட்டென்ஷன்ல உன்னை மறைச்சுக்கிட்டே இருந்தா நீ யாருன்னு உனக்கே தெரியாம போயிடும். தனியா இருக்கிற அந்த நேரம் தான் உன்னோட உண்மையான தாட்ஸ் வெளியில வரும். நீ ஃபேக்கா இல்லாம ரியலா இருப்ப. உனக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காதுன்னு கிளியர் ஆகும். அதுக்கு தான் strong minds always love solitude. நினைவில் வை, நீ தனியா இருக்க கற்றுக்கிட்டா நீ யாரையும் பிடிக்க உன்னை இழக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஏழு ஹேபிட்ஸும் ஓவர் நைட்ல உங்க லைஃபை சேஞ்ச் பண்ணாது. ஆனா சைலண்டா பெர்மனண்டா உங்களை சேஞ்ச் பண்ண ஆரம்பிக்கும். இது மோட்டிவேஷன் ஸ்பீச் இல்ல, இது லைஃப் ஹேக்கும் இல்ல, இது சர்வைவல் கோட். நீங்க எல்லாருக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறத நிறுத்தினா, நீங்க டிஸ்ரெஸ்பெக்ட், டிஸ்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சா உங்க செல்ஃப் ஒர்த் ப்ரொடெக்ட் ஆகும். நீங்க எல்லாரையும் ப்ளீஸ் பண்றதை நிறுத்தினா உங்க ஒரிஜினல் செல்ஃப் வெளியில் வரும். நீங்க பவுண்டரிஸ் வச்சா உங்க லைஃப்ல ஆர்டர் வரும். நீங்க சைலன்ஸை பவரா யூஸ் பண்ணினா உங்க வேர்ட்ஸ் வெயிட்டா மாறும். நீங்க வேல்யூஸை விற்காம இருந்தா உங்க மிரரை ஸ்ட்ரெயிட்டா பார்க்க முடியும். நீங்க தனியா இருக்க கற்றுக்கிட்டா நீங்க யாரையும் தேட வேண்டியவன் இல்லைன்னு புரியும். இந்த ஹேபிட்ஸ்ல எதுவுமே ஷோ ஆஃப்ல கிளாப் வாங்குற விஷயம் இல்ல, ஆனா உங்களை உங்களிடமே மீட்டு தரும் ஹேபிட்ஸ். லைஃப்ல ஒன்றை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சக்சஸ் வரும்போது பல பேர் இருப்பாங்க, ஆனா டவுன்ஃபால்ல உங்களோட கேரக்டர் தான் உங்களை காப்பாத்தும். இந்த ஏழு ஹேபிட்ஸ் மணி தராது, ஃபேம் தராது, ஆனா நீங்க அதெல்லாம் இல்லாமையே சர்வைவ் பண்ற ஸ்ட்ரென்த் வரும். கடைசியா ஒன்ன மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகம் உன்னை எப்படி பாக்குதுன்னு முக்கியம் இல்ல, நீ உன்னை எப்படி பாக்குற அதுதான் முக்கியம். Thanks for watching. If this hit you silently, you are already changing.